ஹாய் எவ்ரிஒன், இந்த செஷனில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா Laravel eleven MySQL எப்படி Dockerize பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். கண்டெய்னர்ஸ், docker containers வந்து எதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா development environments, production என்விரான்மெண்ட்ஸில் இப்போ நம்ம ஒரு சிஸ்டம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதில் நீங்கள் அதில் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ஐடிஇ இன்ஸ்டால் பண்ணணும். நார்மலாக ஐடிஇ இன்ஸ்டால் பண்ணணும். எந்த லாங்குவேஜில் ஒர்க் பண்ண போகிறீங்களோ, இப்போ நம்ம லாராவெல்லனா P H P, Composer, MySQL database இதெல்லாம் தனித்தனியாக இன்ஸ்டால் பண்ணணும். கம்போசர் இன்ஸ்டால் பண்ணணும். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வெர்ஷன், சில லாராவல் வெர்ஷன், சில டிபெண்டன்ட் பிஹெச்பி வெர்ஷன்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணும். இதெல்லாம் வந்து நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போது நீங்கள் வந்து ஒரு சிஸ்டத்துலேருந்து இன்னொரு சிஸ்டத்துக்கு மாறுறீங்கனாலுமே அந்த சிஸ்டத்துலேயும் இதே டிபெண்டன்சிஸ் நீங்கள் செட் பண்ண வேண்டியது இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்போ docker கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு தடவை செட்டப் பண்ண வேண்டியது இருக்கும், ஒன் டைம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா டிபெண்டன்சிஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு docker கண்டெய்னருக்கு தேவையான ஃபைல்ஸில் வந்து க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா அதை docker ரெஜிஸ்ட்ரியில் வந்து புஷ் பண்ணி வச்சுக்கணும். தென் இப்போ நீங்கள் புது லேப்டாப் வாங்கினாலுமே அதில் வந்து நீங்கள் docker என்ஜினை மட்டும் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் இமேஜஸை புல் பண்ணி நீங்கள் வந்து ஜஸ்ட் ரன் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாகவே ஆப் வந்து உங்களுக்கு ரன் ஆகிரும். எந்த இப்போ டிபெண்டன்சிஸ் மிஸ்மேட்ச், ஆப் ரன் ஆகிறதுல பிரச்சனை, வெர்ஷன் ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராது. ஓகே, basic செட்டப்பாக பார்ப்போம். ஓகே, இப்போது இந்த சோர்ஸ் கோட் வந்து உங்களுக்கு லிங்க் கிட்டில் புஷ் பண்ணி வச்சுட்டு பப்ளிக் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ரெஃபர் பண்ணுறதுக்கு அந்த கோடை பாருங்கள். இது வந்து நம்ம P H P eight point two Apache server அதை யூஸ் பண்ணுறோம். இப்போது இது வந்து நம்ம லினக்ஸ் கமாண்ட்ஸ். இது வந்து ஒரு ஓஎஸை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் லினக்ஸை பொறுத்த வரைக்கும் அப்டேட் பண்ணி அந்த லேட்டஸ்ட் ஆப்ஸை வந்து அப்கிரேட் பண்ணுறதுக்கு. ஓகே, இது வந்து நம்மளுக்கு தேவையான பிஹெச்பி லைப்ரரிஸ், தேவையான லைப்ரரிஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து கம்போசர் லேட்டஸ்ட்டை இன்ஸ்டால் பண்ணுறதுக்குள்ளது. இது வந்து நம்ம அப்பாச்சியோட ஒர்க்கிங் டைரக்டரி வந்து டிஃபால்ட்டாக டபிள்யூ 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 ஹெச்டிஎம்எல்ல தான் இருக்கும். ஸோ அந்த ஒர்க்கிங் டைரக்டரி செட் பண்ணுறது. இப்போது இது copy dot slash var slash W W W slash H T M L, இதெல்லாம் ஒரு ஃபோல்டர்ஸ். வேருக்குள்ளாடி டபிள்யூ டபிள்யூ டபிள்யூ, டபிள்யூ டபிள்யூக்குள்ளாடி ஹெச்டிஎம்எல், இது வந்து ஒரு ஃபோல்டர்ஸ். டாட் மீன்ஸ் இதில் இருக்கக்கூடிய அவ்வளோ சோர்ஸ் கோடையுமே இது காப்பி பண்ணி இந்த ஹெச்டிஎம்எல்குள்ளாடி ஹெச்டிஎம்எல் ஃபோல்டருக்குள்ளாடி பேஸ்ட் பண்ணிடும். ஓகே, இப்போ இது வந்து என்னென்னா இதோட அப்ளிகேஷனோட டைரக்டரி பெர்மிஷன்ஸ் இருக்கும்ல, இதில் வந்து இந்த அப்ளிகேஷன் டைரக்டரிஸில் சில இந்த ஸ்டோரேஜ் இதுக்கெல்லாம் வந்து ரைட் பெர்மிஷன்ஸ் இருக்கும். பப்ளிக் வந்து இது வந்து எல்லாருக்குமே ரீட் பெர்மிஷன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஃபோல்டர்ஸுக்குமே ஒவ்வொரு ஃபைல்ஸுக்குமே பெர்மிஷன்ஸ் இருக்கும். அந்த ஃபைல்ஸ் அந்த ஃபைல்ஸ் பெர்மிஷன்ஸ் செட் பண்ணுறதுக்கு தான் இந்த command. Okay, copy existing application directory permissions. Okay, இப்போது apache சர்வரை பொறுத்த வரைக்கும் இப்போது நீங்கள் இந்த ஃபோல்டருக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இடிசி ஃபோல்டருக்குள்ளே apache டூ ஃபோல்டருக்குள்ளே சைட்ஸ் அவைலபிளில் ஒரு டிஃபால்ட் கான்ஃபிகரேஷன் ஃபைல் இருக்கும். இந்த டிஃபால்ட் கான்ஃபிகரேஷன் ஃபைல் என்னென்னா, இப்போது இந்த apache சர்வரோட டிஃபால்ட் ஒர்க்கிங் டைரக்டரியை ஸ்லாஷ் ஹெச்டிஎம்எல்ல செட் பண்ணியிருக்கோம். இப்போது லாராவல் சிம்பனி இந்த மாதிரி ஃப்ரேம் ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒர்க்கிங் டைரக்டரி வந்து ஸ்லாஷ் பப்ளிக் உள்ளாடி இருக்கும். இப்போ அதை நம்ம வேணால் வெளியே எடுத்து போட்டுக்கலாம். அந்த index dot P H P file எடுத்து வெளியே போட்டுட்டு டைரக்டரி பாத்தை சேஞ்ச் பண்ணியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அதை சேஞ்ச் பண்ணாமல் அப்படி நம்ம சேஞ்ச் பண்ணால் கிட் யூஸ் பண்ணும்போதோ இல்லைனா ஃபர்தராக வேறு development பண்ணும்போதோ அப்டேட்ஸ் பண்ணும்போதோ கம்போசர் அப்டேட்ஸ் பண்ணும்போதோ மேபி இஷ்யூஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஸ்லாஷ் பப்ளிக்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டிஃபால்ட் கான்ஃபிகரேஷன் ஃபைலை சேஞ்ச் பண்ணி நம்மளுக்கு தேவையான ஒரு கான்ஃபிகரேஷன் ஃபைலை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கு தான் நம்ம அந்த விர்ச்சுவல் ஹோஸ்ட் ஒன்று க்ரியேட் பண்ணி ஹோஸ்ட் நீங்கள் என்ன நேம் வேணாலும் கொடுத்துக்கலாம். டாட் கான்ஃப் எக்ஸ்டென்ஷன் மட்டும் டாட் கான்ஃப் மட்டும் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ இந்த கான்ஃபிகரேஷன் ஃபைலில் டாக்குமெண்ட் ரூட் வந்து var folder W W folder H T M L ஃபோல்டருக்குள்ளே public root கொடுத்தாச்சு. Okay, allow override all request all granted இந்த பெர்மிஷன் கொடுத்துடணும். அப்போ தான் அந்த ஃபைலுக்குள்ளாடி ரீட் பண்ண முடியும், பப்ளிக் ஆக்சஸ் அந்த ஃபைலுக்கு கிடைக்கும். ஓகே, இது வந்து எக்ஸ்போஸ் ஆகிற போர்ட் வந்து eighty H T T P port. H T T P S use பண்ணும்போது வேறு போர்ட் தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது டாக்கரில் விர்ச்சுவல் ஹோஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. விர்ச்சுவல் ஹோஸ்ட் வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணியாச்சு. டாக்குமெண்ட் ரூட். இப்போ இதில் ஹெச்டிஎம்எலுக்கு பதில் நீங்கள் வந்து உங்களோட ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் நேம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கனாலுமே நீங்கள் கொடுத்துக்கலாம். வேறு டாக்குமெண்ட் ரூட் நம்ம பப்ளிக்கு செட் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸ்போஸ் வந்து நம்ம eighty port eighty H T T P port. இப்போது இப்போ ஆப் வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. நம்மளோட லாராவல் அப்ளிகேஷன் அவங்க காப்பி பண்ணி அவங்க சர்வரில் போட்டாங்க. சர்வ் பண்ணி சர்வ் பண்ணிவிட்டு அடுத்தது இது வந்து நம்ம டேட்டாபேஸ் டேபிள்ஸ் வந்து மைக்ரேட் பண்ணுவோம்ல, அந்த கமாண்டை ரன் பண்ணுறதுக்கு பின்னில் பேஷில் பிஹெச்பி ஆர்டிசன் மைக்ரேட், அதுக்கப்புறம் ஆப் வந்து ஃப்ரண்ட் ரன் ஆகும். ஓகே, இது வந்து நம்ம docker ஃபைலுக்குள்ளாடி இருக்கக்கூடியது. நீங்கள் தேவைப்பட்டால் வேறு லைப்ரரிஸ் ஆட் பண்ணிக்கலாம். லைப்ரரிஸ் இல்லைன்னா டிபெண்டன்சிஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
வேறு கமாண்ட்ஸ் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம், வேறு பெர்மிஷன்ஸ் தேவைப்பட்டால் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது இப்போதைக்கு நம்ம பார்க்குறது வந்து ஒரு basic லெவல். அட்வான்ஸ் லெவலில் ஃபர்தராக உள்ள வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கலாம். அடுத்து Docker compose dot yaml. Docker compose dot யாமலை பொறுத்த வரைக்கும் அது வந்து மேண்டேட்ரி கிடையாது. ஆனால் நீங்கள் நிறைய சர்வீஸ் யூஸ் பண்ணுறதுக்கு அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் MySQL service use பண்ணீங்க, அடுத்தது செலரி ஒர்க்கர் யூஸ் பண்ணுறீங்க, அடுத்தது ரெடிஸ் யூஸ் பண்ணுறீங்க. நம்ம நிறைய சர்வீஸ் யூஸ் பண்ணும்போது அந்த சர்வீசஸ் எல்லாத்தையும் வரிசையாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சர்வீஸ் இன்னொரு சர்வீஸை டிபெண்ட் பண்ணியிருக்கும். அந்த சர்வீசஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு docker கம்போஸ் யாமல் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போது docker கம்போஸ் டாட் யாமல் இதில் சர்வீசஸ், இப்போ இது வெர்ஷன் த்ரீ பாயிண்ட் எயிட் நான் யூஸ் பண்ணுறது. சர்வீசஸில் இந்த சர்வீஸுக்கு நான் MySQL கொடுத்துக்கிறேன், இதுக்கு ஆப்புன்னு கொடுத்துக்கிறேன். MySQL service வந்து இமேஜ், அந்த இமேஜோட நேம் வந்து நான் யூஸ் பண்ணுறது வந்து MySQL eight point zero. Okay, இந்த கண்டெய்னருக்கு நம்ம ஒரு டிஃபால்ட்டாக நம்ம இஷ்டத்துக்கு ஒரு நேம் கொடுத்துக்கலாம். நான் MySQLனே கொடுத்துக்கிறேன். ரீஸ்டார்ட் அன்லெஸ் ஸ்டாப் அப்படின்னா ஏதாவது சின்ன இஷ்யூஸ் வந்து ஸ்டாப் ஆச்சுனாலுமே திரும்ப start பண்ண ட்ரை பண்ணுவோம், அதுவே start ஆகும். அதான் unless stop, restart unless stop. இது என்வரான்மெண்ட் வேரியபிள்ஸ் நம்ம செட் பண்ணுறது. இப்போது நம்ம MySQL வந்து ஒரு அப்ளிகேஷன் நம்ம இன்ஸ்டால் பண்ணி MySQL சர்வரை செட் பண்ணுறதா இருந்தால் நம்ம அதுக்கு வந்து ஒரு யூசர் நேம், பாஸ்வேர்ட், அந்த டேட்டாபேஸ் நேம் அதெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். அதை க்ரியேட் பண்ணும்போதே அதை செட் பண்ணுறதுக்கு தான் இந்த கமெண்ட்ஸ். இப்போது நம்ம இதில் என்னெல்லாம் யூசர் நேம், இதில் என்னெல்லாம் பாஸ்வேர்டு, இதில் என்னெல்லாம் டேட்டாபேஸ் நேம் கொடுக்குறோமோ அந்த இதில் அவங்க உள்ளாடி வந்து ஒரு இது க்ரியேட் ஆகிடும் டேட்டாபேஸ். அதை நம்ம அப்ளிகேஷனில் இஎன்வி ஃபைலில் கொடுத்துட்டா அதை நம்ம ரன் பண்ணிக்கலாம் ஸ்ட்ரைட்டாகவே. ஓகே, இது வந்து வால்யூம். இந்த வால்யூம்ஸ் பொறுத்த வரைக்கும் வேரில் இந்த சர்வரில் கண்டெய்னரில் MySQL இந்த பாத்தில் வந்து வால்யூம் சேவ் ஆகிருக்கும். இப்போது MySQL run பண்ணக்கூடிய போர்ட் வந்து டபுள் த்ரீ ஜீரோ சிக்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகே, தேவைப்பட்டால் நீங்கள் டபுள் த்ரீ ஜீரோ செவன் கொடுத்துக்கலாம். ஓகே, நெட்ஒர்க்ஸ் Laravel இது என்னென்னா இது வந்து ஒரு உள்ளாடி இதுவே ஒரு நெட்ஒர்க் க்ரியேட் பண்ணி டேட்டாஸை வந்து ஒவ்வொரு சர்வீஸுக்கும் உள்ளாடியே அது பாஸ் பண்ணிக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே உள்ள சர்வீஸ்லேயும் Laravel network இருக்கும், கீழே உள்ள சர்வீஸ்லையும் இருக்கும். இப்போ அந்த டேட்டாஸை அதுவே ஒரு ப்ரைவேட் நெட்ஒர்க் மாதிரி க்ரியேட் பண்ணி பாஸ் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ் லெவலில் செக்யூர் செக்யூராக இருக்கும். இது நீங்கள் க்ரியேட் பண்ணாட்டாலுமே ஆட்டோமேட்டிக்காக டாக்கரை docker வந்து ஒரு நெட்ஒர்க்கை க்ரியேட் பண்ணி அதுவே இது பண்ணும். இது மேண்டேட்டரி கிடையாது, தேவைப்பட்டால் நீங்கள் அதை க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இது ஆப் பில்டு, இது docker ஃபைல், நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய docker ஃபைல். இது மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணலாம். தேவை இல்லைன்னா நம்ம செப்பரேட் பண்ணி தனியாக ஒவ்வொருத்தையும் docker ஃபைல், இப்போ நம்ம MySQL-உமே தேவைப்பட்டால் docker ஃபைல் தனியாக போட்டுக்கலாம். ஓகே, இதுவும் ரீஸ்டார்ட் கமாண்டு. ஒர்க்கிங் டைரக்டரி வந்து நான் ஹெச்டிஎம்எல் செட் பண்ணியிருக்கேன், ஆப் ஆப்போட ஒர்க்கிங் டைரக்டரி. இப்போது பிஹெச்பி இனியில் நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி நீங்கள் பிஹெச்பி இனியில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா இதே இதில் நீங்கள் பிஹெச்பி டாட் இனின்னு சொல்லிட்டு இதில் ஒரு ஃபைலை மட்டும் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியது எல்லாத்தையும் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சேஞ்சஸ் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிடும். அந்த சேஞ்சஸ் எல்லாமே உங்களுக்கு உள்ளாடியும் க்ரியேட் ஆயிரும். ஓகே, டாக்கருக்குள்ளாடி இந்த போர்ட் வந்து எயிட் ஜீரோவில் இப்போதைக்கு க்ரியேட் ஆகிருக்கு. இது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் டிபெண்ட்ஸ் ஆன் அப்படின்னா இது வந்து இந்த சர்வீஸை டிபெண்ட் பண்ணி இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இது ரன் ஆனால் தான் இது ரன் ஆகும், அதான் டிபெண்ட்ஸ் ஆன். ஓகே, இந்த வால்யூம்ஸ் வால்யூம்ஸ் இது எதுக்கு கொடுத்துருக்குன்னா, இப்போது நீங்கள் வந்து ஒரு docker கண்டெய்னர் க்ரியேட் பண்ணுறீங்க, அதை ரன் பண்ணிட்டுருக்கீங்க. மேபி அந்த கண்டெய்னர் வந்து டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு இல்லைனா ரிமூவ் ஆயிடுச்சுன்னா அந்த டேட்டா எல்லாமே எரேஸ் ஆயிரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வேண்டி இப்போ நம்ம வந்து ஒரு பெர்சிஸ்டன்ட் ஸ்டோரேஜ் வந்து கொடுக்குறதுக்கு, நிலையான ஒரு ஸ்டோரேஜை கொடுக்குறதுக்கு தான் இது இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதுவும் ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் கொடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து basic காக ஒரு அப்ளிகேஷனை டாக்கரைஸ் பண்ணுறதுக்கு உள்ளது. இதை ரன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து docker என்ஜின் இன்ஸ்டால் பண்ண வேண்டியது இருக்கும். docker வந்து நீங்கள் docker டெஸ்க்டாப் இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ ஆப்பிள்னா ஆப்பிள், இல்லை விண்டோஸ்னா விண்டோஸ், லினக்ஸ்னா லினக்ஸ், நீங்கள் இது மாதிரி docker என்ஜின் ஒன்று இன்ஸ்டால் பண்ண வேண்டியது இருக்கும். நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இதுதான் docker என்ஜின். docker ஃபைலும் docker கம்போஸ் டாட் யாமல் ஃபைலும் ஓகே க்ரியேட் பண்ணியாச்சு. விர்ச்சுவல் ஹோஸ்ட் ஃபைலும் க்ரியேட் பண்ணியாச்சு. தென் நம்மளோட ப்ராஜெக்டோட இஎன்வி ஃபைலில் போய் நம்ம வந்து அந்த host, port, user name, database name, password எல்லாத்தையுமே மாற்றணும். இப்போ இது வந்து டிஃபால்ட்டாக வந்து Laravel eleven வந்து டிஃபால்ட்டாக எஸ்கியூஎல்ல வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அதை MySQL அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கலாம். தென் ஹோஸ்ட் வந்து நம்ம இங்கே MySQL நம்ம என்ன நேம் கொடுக்குறோமோ அதை தான் அங்கே போடணும். ஓகே, நம்ம இங்கே MySQLனு நேம் கொடுத்துருக்கோம். தென் நம்ம அங்கே வந்து MySQLனு கொடுத்துக்கலாம். ஓகே, தென் போர்ட் வந்து டபுள் த்ரீ ஜீரோ சிக்ஸ் தான். டேட்டா பேஸ் நேம் வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம், டேட்டா பேஸ் நேம் வந்து லாராவெல்னு கொடுத்துருக்கோம். அதே நேம் தான் அங்கேயும் கொடுக்கணும், சேம் லாராவெல். இப்போ அடுத்தது யூசர் நேம் வந்து லாராவெல் யூசர். அடுத்தது பாஸ்வேர்டு வந்து Laravel password. Okay, double check பண்ணிக்கலாம். Laravel password, Laravel user, Laravel.
ஓகே, இது க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போது E N V file okay, Docker file okay. Docker ஃபைலில் வந்து நம்ம எல்லாத்தையுமே செக் பண்ணியாச்சு. Virtual host file okay, with permissions எல்லாம் கொடுத்தாச்சு. docker compose dot யாமலும் ஓகே. இப்போது ரன் பண்ணுறதுக்குள்ள கமாண்ட் வந்து docker கம்போஸ் அப் அப்புன்னு கொடுத்தா இந்த கண்டெய்னர் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். docker டாக்கர்னு அடிச்சிங்கன்னா இதை மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் காமிக்கும். ஆப்ஷன் காமிக்குதுன்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு docker இன்ஸ்டால் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போது docker கம்போஸ் அப் அப்படின்னா உங்களுக்கு இந்த கண்டெய்னரை வந்து ரன் பண்ணிவிடும். இப்போது ஸ்பேஸ் மைனஸ் டினா என்ன அர்த்தம்னா டெட்டாச்சு. இப்போ நீங்கள் docker கம்போஸ் அப்பு கொடுத்தீங்கன்னா இந்த டெர்மினல் ஃபுல்லாகவே அந்த கண்டெய்னர் ரன் ஆகும்போது ஃபுல் கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஹைஃபன் டினா டிட்டாச்டுனா அதை ரன் பண்ணி புல் பண்ணி முடித்த உடனே இந்த டெர்மினலை வந்து நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். ஹைஃபன் டி கொடுக்கலைன்னா அந்த கண்டெய்னர் ரன் ஆகிற வரைக்கும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. நம்ம அப்போ யூஸ் பண்ணுறோம். இப்போ தேவையான வேறு டிபெண்டன்சிஸ் எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணிகிட்ருக்கு. இது வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் சிஸ்டத்தோட டிபெண்டன்சி பொறுத்து, சிஸ்டத்தோட கான்ஃபிகரேஷன்ஸ் பொறுத்து அது அது வந்து டைம் எடுக்கும். ஓகே, இதில் டாக்கரில் இன்னும் கொஞ்சம் செட்டப்ஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணலாம். கஸ்டமைஸ் பண்ணக்கூடியதை வந்து ஃபர்தராக வேறு வீடியோஸில் பார்ப்போம். Okay, let's wait and see. Okay, create ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இப்போ லாக்ஸ் வந்து கீழே ரன் ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியும், லாக்ஸ் ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ ஹைஃபன் டீன் docker docker compose up அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா கண்டெய்னர் அப் ஆகும். ஹைஃபன் டீன் கொடுத்தா இது வந்து இதில் மாதிரி லாக்ஸ் வராமல் அங்கே docker கண்டெய்னரில் மட்டும்தான் நம்ம லாக்ஸ் வரும். இப்போ நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெண்டு இமேஜ் ஒரு சர்வீஸ் அந்த docker கம்போஸ் டாட் யாமலுக்குள்ளாடி சர்வீஸ் ரெண்டு சர்வீஸ் கொடுத்தோம். ரெண்டு சர்வீஸும் இங்கே இமேஜஸாக இருக்குது. இங்கே கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கண்டெய்னர் நம்ம docker கம்போஸ் ஒரு கண்டெய்னர் க்ரியேட் பண்ணோம். அந்த கண்டெய்னருக்குள்ளே ரெண்டு இமேஜஸும் இருக்குது, ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ லாக்ஸ் பார்க்குறதா இருந்தால் நம்ம இதில் வந்து லாக்ஸை பார்த்துக்கலாம். இதில் பார்க்காம நம்ம அங்கேயே பார்க்குறதுக்கு தான் நம்ம அங்கே இப்போ டிட்டாச் கொடுக்காம ரன் பண்ணி விட்டது. ஓகே, இப்போது வேறு இன்னொரு டெர்மினல் ஓப்பன் பண்ணி தான் வேறு எல்லா ஒர்க்கையும் பார்க்க முடியும். docker கம்போஸ் அப்பு பார்க்குறோம். docker கம்போஸ் டவுன் அப்படின்னா எல்லாமே கட் ஆயிரும். start ஆனது எல்லாமே டிஸ்ட்ராய் ஆயிரும். இப்போது docker இமேஜஸ் அப்படின்னா என்னெல்லாம் இமேஜஸ் ரன் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். ஒன்று Laravel app image run ஆகிட்டுருக்கு, இன்னொன்று MySQL image run ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போ இதில் நம்ம வந்து Laravel app, Laravel நம்ம நார்மலாக அடிக்கக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து P H P artisan comments தான் அடிப்போம். இப்போ நம்ம இதே டெர்மினலில் இப்படி P H P artisan அப்படின்னு சொல்லிட்டு அடித்தா இப்போ இதில் உள்ள எதுவுமே ஒர்க் ஆகாது. ஏன்னா நம்ம Dockerize பண்ணிட்டோம். டாக்கருக்குள்ளாடி போய் நீங்கள் வந்து அந்த ஆப்பில் அந்த கமெண்ட்ஸை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குள்ள கமெண்ட் வந்து docker E X E C Laravel app அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம தேவையான கமெண்ட் அடிக்கணும். P H P artisan optimise அடிச்சிங்கன்னா நார்மலாக நம்மளுக்கு P H P artisan commands என்னெல்லாம் ஒர்க் ஆகுமோ சேம் இது எல்லாமே இதில் ஒர்க் ஆகும். ஆனால் நம்ம docker E X E C Laravel app அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கண்டெய்னரோட நேமை மட்டும் கொடுத்து எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது இருக்கும். இதே மாதிரி நம்ம MySQL-க்கும் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து docker கண்டெய்னர்ஸை டவுன் பண்ணிடுவோம். Okay, Docker compose down down ஆயிடுச்சு கண்டெய்னர்ஸ். ஓகே, டவுன் ஆயிடுச்சு. இப்போது docker இமேஜஸ் பார்த்தா இந்த ரெண்டு இமேஜஸும் கிடக்கும் தான் இருக்குது. ஒரு கண்டெய்னரில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்ப ரன் பண்ணலாம். இப்போது இந்த Laravel ஆப்னு உள்ள கண்டெய்னரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுவோம். docker ஆர்எம்ஐ அந்த கண்டெய்னரோட நேம் Laravel app, இது வந்து கண்டெய்னரை வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ docker இமேஜஸ் அடிச்சிங்கன்னா அந்த இமேஜ் இருக்காது. இப்போ திரும்பவும் docker கம்போஸ் அப், அதோட லாக்ஸ் வந்து இந்த டெர்மினலில் வரும். இந்த டெர்மினல் நம்ம அடுத்து யூஸ் பண்ண முடியாது இது கட் பண்ணுற வரைக்கும். அதனால் நம்ம ஹைஃபன் டி அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சுன்னா அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணி ரன் ஆனதுக்கப்புறம் இந்த டெர்மினல் வந்து டிட்டாச் ஆயிரும். ஓகே, ஓகே, க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து docker இன்ஜினில் வந்து docker டெஸ்க்டாப்பில் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ இமேஜஸ் இருக்குது, கண்டெய்னர்ஸ் ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த போர்ட்டில் வந்து நம்ம பார்த்தா நம்ம அப்ளிகேஷன் பெஸ்ட்டாக ரன் ஆகுது. ஓகே, ஃபர்தராக உள்ள இதை வந்து அடுத்த வீடியோஸில் பார்ப்போம். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஃபர்தராக உள்ள வீடியோஸில் நம்ம அதை அப்டேட் பண்ணிக்கலாம். Okay, thank you.